તિંગે નાઈ ઇદિનં કાવલે ગતા નિન મધુ ખોળિનરા કોંગાલે નીંટી ચકકાની સુઆને ગતા નીંટી કા ગણી પીડેલરા હા નીંટી તાએ તું પો નાટકનું પો નીવલે લડક બંધો મને હા ઇને હા ഞാൻ പേടിച്ചിട്ട് ചോദിച്ചതല്ലേ അങ്ങനെ ഞാൻ ഇപ്പമേ ആ പാത കൂടെ பங்க நான் இப்பவே பங்கலக்கு போய் தேன பொண்ணே பாவானார் வாரிteil பொண்ணே பாவானார் திப்பதியோ ஆகாயிடுங்க மத்த ஆகாயத்துக்கு பட்டு ஆகாய பாவானா இல்லல காதா பாவானா இல்ல காதா இல்லல நடக்கோக்கம்பர் மோன்ட் போல கண்டு இந்திரன் உப்பனே மோலன்னு വിളിക്കുന്നു நான் பாவணாலாரிக்கு ஆడ போய்ட்ட அங்க என்ன பாட்டக்கு வரணுமா சேதக்கு வரணுமா யார பாட்டக்கு வரணுமா சேதக்கு வரணுமா சேதக்கு வரமா இந்திரமணி உங்க அப்பா மண்டபத்துக்கு ஆறி இந்த தலக்கு காட்டிக்கணும் அப்படி ஆடு பாడலாரிக்கு ஆ பாற நல்ல பலக்கட்டல மோல ஹ ஊனு ஓடியாக்க ஒரு பாवन தட்டு ஓடு ஒரு नक्की கறு ஹ தெரிய நல்ல பழக்கத்தில் மோடி மூது ஓதி ஆக்கிய ஆக்கிய இல்லது ஒரு அடி ஒரு குத்து ஒரு